இந்த நிகழ்ச்சியில பங்கு பெற்றவங்க ரிஷி நட்ராஜ், அனீஷ் வெங்கடேஷ், பிரயக் ராஜா, ரோஹித் ரவி, கார்த்திக் மது, விஸ்வா மது அண்ட் தருண் கோ. அடுத்ததா என்ன நிகழ்ச்சி உமா?
அனைவருக்கும் ஒரு முக்கிய அறிவிப்புங்க. என்னடா ஒரு திரை நட்சத்திரம் கூட இல்லாம கலை நிகழ்ச்சியான்னு ரொம்ப யோசிச்சுட்டு இருக்க நண்பர்களுக்கெல்லாம் ஒரு இன்ப அதிர்ச்சி.
என்ன சொல்றீங்க உமா? காலையில இருந்து இருந்தேன், சொல்லவே இல்லை.
ஆமா ஸ்வேதா, நம்ம தமிழ் சங்கமம் நிகழ்ச்சிக்கு வருகை வருகை தந்து பெருமை சேர்க்க பல திரை நட்சத்திரங்களை கூப்பிட்டிருந்தோம். ஆனா பல அழைப்புகள் விடுத்து சிலர் வந்ததாக கேள்வி. இதோ அந்த பிரபலங்கள் உங்கள் செவிகளுக்காக.
ஆ, அடுத்த நிகழ்ச்சி மழை மேக மயில்கள். அவங்க ரெடியா இருக்கீங்கன்னா பேக் ஸ்டேஜுக்கு வந்துருங்க. அதற்கு அடுத்ததாக கலாட்டா கண்மணிகள்.
இது பேட்டரி இப்பயும் மாற்றி விட்ருவீங்களா? ஆ மாற்றணுங்க. இது கலட்டிட்டு மாற்றணுமா இல்லை? ஏன்னா ஆஃப் பண்ணிடுங்க, ரெக்கார்டு ஓடிட்டு இருக்கு.